இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இஸ்ரேல் ஈரான் போரானது தற்பொழுது மேலும் உச்சமடைஞ்சிருக்குது. இந்த இஸ்ரேல் ஈரான் போர் மேலும் உச்சமடைஞ்சிருக்கிறதால இலங்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் தற்பொழுது வரப்போகின்றது என்பது தொடர்பான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க, இந்த இஸ்ரேல் ஈரான் போருக்குள்ள வந்து நடுவுக்குள்ள வந்து அமெரிக்காட பி டூ பொம்மர்ஸ் எல்லாம் அனுப்பி கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ஃபைட்டர் ஜெட்டை வந்து அமெரிக்கா அனுப்பியிருக்காங்க. மூன்று அணு சம்பந்தமான ஆராய்ச்சி நிலையங்கள் மீது குண்டை போட சொல்லி நூற்றி இருபத்தி அஞ்சு ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த பி டூ பொம்மர்ஸ் சொல்லப்படுகின்ற அந்த பாரிய ராட்சச பிளைட் எல்லாம் போய் பெரிய கிடைகொண்ட குண்டுகள் எல்லாம் வந்து அங்க போடப்பட்டிருக்குது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, அமெரிக்கா அந்த இடத்த வந்து தாக்க போறாங்க. இஸ்ரேல் இஸ்ரேல் புலனாய்வுத்துறை அந்த இடத்தெல்லாம் நோட் பண்ணி அந்த தரவுகள் இங்க இங்கதான் ஈரான் அணு ஆராய்ச்சிகள் நடைபெறுகின்றன்னு சொல்லி அந்த டேட்டாவை வந்து அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க, இஸ்ரேலுக்கு உதவி செய்யறது இது உதவி செய்யற முகமாக தன்னுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அந்த பி டூ பொம்மர்ஸ் எல்லாம் அனுப்பி அங்க வந்து குண்டு மழை பொழிஞ்சிருக்காங்க. ஆனா இது எல்லாமே முதலே கண்டுபிடிச்ச ஈரான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அங்க இருந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை வந்து அங்கிருந்து வெளியால கொண்டு போயிட்டாங்க. அதாவது அங்க கொண்டு போட முதலே அந்த அணு ஆராய்ச்சி நிலையங்கள்ல இருந்த நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை வந்து அங்கிருந்து ஈரான் பாதுகாப்பாக கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. இப்ப இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த திரும்ப கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கிற இடம் கூட தங்களுக்கு தெரியும், அந்த இடத்தையும் வந்து தாங்க தாக்குவோம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. ரைட், இப்ப இந்த நானூறு கிலோகிராம் யுரேனியத்தால எத்தனை அணுகுண்டுகளை செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஹிரோஷிமால அமெரிக்கா போட்ட அந்த லிட்டில் பாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு தேவைப்பட்ட யுரேனியம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அறுபத்தி நாலு கிலோகிராம். வெறும் அறுபத்தி நாலு கிலோகிராமை வச்சு தான் அந்த அணுகுண்டு செஞ்சிருக்காங்க. அப்ப நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை வச்சு எவ்வளவு அணுகுண்டு செய்யலாம்னு சொல்லி பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு அணுகுண்டுகளை வந்து செய்யலாம். அந்த அளவுக்கு ஈரான்ட்ட வந்து அணுகுண்டு செய்யறதுக்கு தேவையான அளவு யுரேனியம் வந்து இருக்குது. ஆனா ஈரான்ட்ட அணுகுண்டு இருக்கா இல்லையான்னு சொல்லி இன்னும் உலக நாடுகள் எந்த நாட்டுக்கும் எந்த நாடுமே வந்து ஈரான் அணுகுண்டு செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா வந்து எந்த நாடுமே வந்து சொல்லல. ஆனா பார்த்தோம்னு சொன்னா ஈரான்ல அணு ஆயுதம் தொடர்பான நிறைய ஆராய்ச்சிகள் செய்கின்றது. ஈரான் வந்து அணு ஆயுதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உலக நாடுகள் வந்து தடை விதிச்சிருக்காங்க. அது வந்து சர்வதேசத்துக்கு அச்சுறுத்தலாக அமையும்னு சொல்லி உலக நாடுகள் தடை விதிச்சிருக்காங்க. இதை மீறித்தான் ஈரான்ல வந்து அணு ஆயுதம் தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து செய்யப்படுகின்றன. ரைட், இப்ப இதால என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்ப அமெரிக்கா போய் அந்த ஈரான்ல மூன்று அணு ஆயுதம் தொடர்பான ஆராய்ச்சி நிலையங்களுக்கு மேல கொண்டு போட்டாங்கன்னு இதால பார்த்தோம்னு சொன்னா, ஈரான்ட அதி உச்ச தலைவர் அலி காமினி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அலி காமினி அவர்கள் என்ன விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாமே வெயிட் பண்ணி கொண்டு இருந்தது. என்ன சொன்னா, அவர் சொல்ல போற அந்த விஷயத்தை வச்சு கொண்டுதான் மிச்ச அரசியல் விஷயங்கள் மிச்ச பொருளாதார விஷயங்கள்லாம் நடைபெற இருந்தாங்க. இப்ப அலி காமினி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, சியோனிச எதிரியை வந்து தாங்க கண்டிப்பது உறுதின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சியோனிச எதிரின்னு சொன்னா இஸ்ரேல், இஸ்ரேல் தான் வந்து அவங்க வந்து அப்படி சொல்லுவாங்க. அந்த சியோனிச எதிரின்னு சொல்றதுக்கு பின்னால ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அது சம்பந்தமா இந்த வீடியோல காய்ச்சோம்னு சொன்னா இந்த வீடியோ காணாது, அதனால அதை பற்றி அங்க இன்னொரு வீடியோல காய்ப்போம். ரைட், இப்ப வந்து ஈரானுடைய அதி உச்ச தலைவர் அலி காமினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, சியோனிச எதிரியை தாங்க தண்டிக்காம விட போறது இல்லை, தாங்க தண்டிப்பது உறுதி என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரேலை வந்து தாங்க தண்டிப்பது உறுதின்னு சொல்லி அலி காமினி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக ஈரான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹொர்மஸ் சொல்லப்படுகின்ற, அதாவது Hormuz ஜலசந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நீர்வழி பாதையை வந்து முதல் கட்டமா வந்து மறைக்கிறாங்க. அந்த நீர்வழி பாதை என்னன்னு சொன்னா, ஸ்ட்ரைட் ஆஃப் Hormuz சொன்னா Hormuz ஜலசந்தி சொல் என்று சொல்லப்படுகின்ற அந்த நீர்வழி பாதையானது பெர்ஷியன் வளைகுடாவுக்கும் ஓமான் வளைகுடாவுக்கும் இடையே இருக்குது. அதாவது ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையே இருக்கிற ஒரு கடல் வழி பாதை தான் அந்த பாதை. அதாவது Hormuz ஜலசந்தி என்று சொல்லப்படுகிற அந்த பாதையானது ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையில இருக்கிற ஒரு கடல் வழி பாதை. இந்த பாதையை மறைக்கிறதால என்ன பிரச்சனை வரும், உலக நாடுல என்ன பிரச்சனை வரும், இலங்கைக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அந்த பாதையால தான் உலகத்துல ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செய்யப்படுகின்ற எரிபொருட்கள், எண்ணெய் எல்லாம் வந்து அஞ்சுல ஒரு பங்கு, உலக நாட்டுல ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செய்யப்படுகின்ற எண்ணெய் எரிபொருள்ல வந்து அஞ்சுல ஒரு பங்கு அந்த பாதை ஊடாக தான் வருகின்றது. இது வந்து ஒரு குறுகிய ஒரு பாதை, இருபத்தொரு மைல் தான் இந்த பாதையின் நீளம். அப்ப குறுகிய ஒரு பாதை, இந்த பாதையை வந்து ஈரானால இலகுவாக மறைக்க முடியும். இந்த பாதை ஊடாகத்தான் உலகத்துல உற்பத்தி செய்யப்படுகின்ற எண்ணெய் எரிபொருட்கள்ல அஞ்சுல ஒரு பங்கு, அஞ்சுல ஒரு பங்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபது மில்லியன் பீப்பாய் ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செய்யப்படுகின்ற, அதாவது எடுக்கப்படுகின்ற எண்ணெயில இருபது மில்லியன் பீப்பாய் எண்ணெய் வந்து இந்த கடல் வழி பாதை ஊடாகத்தான் வருகின்றது. இந்த பாதையை மூடினா ஒரு பீப்பாய்க்கு வந்து எவ்வளவுக்கு விலை கூடும்னு சொன்னா கிட்டத்தட்ட நூறு டாலர், ஒரு பீப்பாய் எண்ணெய்க்கு வந்து கிட்டத்தட்ட நூறு டாலர் வந்து விலை கூடும். இதால மொத்தமாக ஒரு நாளைக்கு வந்து இருபது மில்லியன் பீப்பாய் எண்ணெய் வந்து வருகின்றது இந்த கடல்வழி பாதையால. இப்ப முதற்கட்டமாக ஈரான் வந்து இந்த விஷயத்தை தான் கையாண்டிருக்கிறாங்க. அதாவது இந்த கடல்வழி பாதையினை மறிப்பதாக வந்து ஈரான் சொல்லி இருக்கிறாங்க. ரைட், இந்த கடல்வழி பாதையை மறிச்சா உலகத்துல கச்சா எண்ணெய்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா விலை கூட போகுது. கச்சா எண்ணெய்க்கு விலை கூடினா நாங்க இலங்கை இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதமான எண்ணெய் வந்து இலங்கை வந்து இறக்குமதி தான் செய்யுது. அதுல முக்காவாசி வந்து இந்தியாவில இருந்து அரபு நாடுகள்ல இருந்து தான் இறக்குமதி செய்யுது. இந்தியாவுக்கு கூட அரபு நாடுகள் தான் எண்ணெய் வரணும். ரைட், அப்ப அதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் Hormuz, இந்த Hormuz ஜலசந்தி கடல் நீர் பாதையானது பூட்டப்படுமாக இருந்தால் இலங்கைக்கு வருகின்ற எண்ணெய் விலை கூட தான் வரப்போகின்றது. அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு இன்னும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவு தான் வரப்போகின்றது. இதனால பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில மீண்டும் ஒரு எரிபொருளுக்கான தட்டுப்பாடு நிலை, எரிபொருளுக்கான விலை கூடும் நிலை வந்து ஏற்பட போகின்றது. இலங்கையில எரிபொருளுக்கு விலை கூடுமாக இருந்தால், எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படுமாக இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னா உள்நாட்டு உற்பத்தி வந்து பாதிக்கும். இலங்கையில உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கும்னு சொன்னா இலங்கையில உற்பத்தி செய்கின்ற உள்நாட்டுல உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் சேவைகளுக்குரிய உற்பத்தி செலவு அதிகரிக்கும். இதனால பார்த்தோம்னு சொன்னா நுகர்வோர் நாங்க மக்கள் நாங்க வந்து அதிகமான விலை கொடுத்து அந்த பொருட்கள் சேவைகளை வாங்க வேண்டியிருக்கும். இதனால பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில பணவீக்கம் ஏற்படும். பணவீக்கம் ஏற்படும். இதோட அடுத்த விஷயம் ஒன்று ஏற்படும் என்னன்னு சொன்னா நாங்க வந்து எங்களுடைய இலங்கைக்கு தேவையான அந்த எரிபொருட்களை வந்து விலை கூட கொடுத்து வேண்டுவோம். இப்ப விலை கூட கொடுத்து வேண்டுவோம்னு சொன்னா இலங்கையில இருக்கிற வெளிநாட்டு கையிருப்பு குறையும். என்னன்னு சொன்னா நாங்க வந்து விலை வளமையா வேண்ட காசை விட விலை கூட கொடுத்து தான் என்ன பண்ண போறோம். இதனால பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில வெளிநாட்டு கையிருப்பு குறையும். வெளிநாட்டு கையிருப்பு குறைஞ்சுன்னு சொன்னா என்ன விஷயம் நடக்கும்னா மிச்சம் என்ன வேண்டதுக்கு காசு காணாம இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் நாங்க என்ன வேண்டோம் விலை கூட கொடுத்து வேண்டோம்னா அதுக்கு அப்புறம் என்ன வேண்டதுக்கு எங்களுக்கு காசு காணாம இருக்கும். இதனால பார்த்தோம்னு சொன்னா என்ன வேண்ட அளவு குறையும். இதனால இலங்கையில எரிபொருட்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்படும். எரி எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி செலவு, உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் சேவைகளுக்குரிய உற்பத்தி செலவு அதிகரிக்கும். இதனால நுகர்வோர் வந்து அதிக காசு கொடுத்து அந்த பொருட்கள் சேவையில வேண்ட வேண்டியிருக்கும். இதனால பணவீக்கம் ஏற்படும். பணவீக்கம் ஏற்பட்டுன்னு சொன்னா இலங்கையில ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார நெருக்கடி ஏற்படும். மத்திய வங்கி ஆட்டோமேட்டிக்காக பணவீக்கம் ஏற்படும்னு சொன்னா வட்டி வீதத்தை அதிகரிக்கும். இப்படி நிறைய பிரச்சனை வந்து இலங்கையில வர்றதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடியும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட இந்த இஸ்ரேல் ஈரான் போரானது தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா பத்து நாட்கள் கடந்து போய்கொண்டிருக்குது. பத்து நாட்கள் கடந்தும் கூட இந்த போர் வந்து முடிகிற மாதிரி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. இப்ப அமெரிக்கா இடையில வந்து ஆஹ் இந்த பங்கர் பஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த குண்டுகளை போட்டாங்க, பி டூ பொம்மஸ் இறக்கி இருக்கிறாங்க, நூற்றி இருபத்தி அஞ்சு ஃபைட்டர் ஜெட்ஸ் இறக்கி இருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அமெரிக்கா செஞ்சுட்டு இப்ப ஈரானுங்க சொல்லியிருக்காங்க, நாங்க உங்களுக்கு அடிச்சிருக்கிறோம், நீங்க அமெரிக்கா மேலேயோ அல்லது அமெரிக்க ராணுவம் மேலேயோ அல்லது அமெரிக்க மக்கள் மேலேயோ வந்து எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாது, அப்படி நடத்துனீங்கன்னு சொன்னா இன்னும் மோசமாக நாங்க தாக்குவோம் என்று சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதற்கு பார்த்தோம்னு சொன்னா வடகொரியா வந்து ஈரான் பக்கம் நிக்கிறாங்க. வடகொரியா தங்க அணு ஆயுதத்தை கூட தந்து ஈரானுக்கு உதவுவதற்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லி வடகொரியா நிக்கிறாங்க, ரஷ்யா நிக்கிறாங்க, சீனா நிக்கிறாங்க. இதோட அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இந்த யூகே யூகே வந்து இடையில வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு ஈரான் ஏதாவது அச்சுறுத்தல் விடுக்குமாக இருந்தால் அமெரிக்காவோட நட்பு நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஈரானை தாக்கும் என்று சொல்லி யூகே சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தோம்னு சொன்னா இது வந்து மூன்றாம் உலக போராக வெடிக்கிறதுக்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஈரான்கிட்ட ஏற்கனவே நானூறு கிலோகிராம் யுரேனியம் இருக்கு. அதை வச்சு எத்தனை அணுகுண்டு இது வரைக்கும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கூட அந்த தகவல் வந்து ஒருத்தர் டைம் வந்து இல்லை. அதனால பார்த்தோம்னு சொன்னா ஈரான் ஈரான் தரப்புல சொல்லப்பட்ட விஷயம் வந்து தாங்க அந்த அணு ஆயுதம் உற்பத்தி செய்யறது வந்து தங்களுடைய பாதுகாப்பு, ஈரானினுடைய பாதுகாப்புக்கு ஒழிய உலக நாடுகளை அச்சுறுத்துவதற்காக இல்லைன்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரான்ல இருக்கிற அணு ஆயுதங்கள், அணு ஆயுத நிலையங்களை ஒட்டுமொத்தமாக அழிச்சு ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி அவங்க நிக்கிறதால ஒருவேளை ஈரான் அந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துற நிலைக்கு தள்ளப்பட்டால் உலகத்துல நிச்சயமாக மூன்றாவது உலக போர் வெடிக்கிறதுக்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுமே வந்து பாதிக்கப்படும். இலங்கையும் மோசமான நிலைக்கு வந்து செல்றதுக்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். நான் இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அதை சொன்ன மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.